இன்று நாட்டில் வாத பிரதிவாதங்களுக்குள்ளாகி இருக்கும் சர்ச்சைக்குரிய ஒரு மரணம் பற்றியும் பெரும் விவாத பொருளாகி இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான அரச திணைக்களத்தினுடைய தலைவர் பதவி பற்றியும் இந்த பதிவில் பார்க்கலாம். இன்று ஜனவரி 23ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. ஒருவர் இறந்து போகிறார். அவர் ஒன்றும் சாமானியர் அல்ல. பூஜ்ஜியத்தில் இருந்த கட்சியை செதுக்கிய ஸ்தாபகர்களில் ஒருவர். ஆனால் அவரால் அந்த கட்சியுடன் தொடர்ச்சியாக பயணம் செய்ய முடியாமல் போகிறது. விலகிச் செல்கிறார். உறுப்பினர்கள் கட்சியிலிருந்து விலகிச் செல்வது ஒன்றும் உலகத்துக்கு புதிய விஷயம் அல்ல. ஆனால் கொள்கை கோபுரம் என்று மூச்சுக்கு 300 தடவை பேசிய ஒருவர், அந்த கட்சியின் சார்பாக ஜனாதிபதி வேட்பாளரான ஒருவர், சுருக்கமாக சொல்ல போனால் நட்சத்திர அந்தஸ்தை அடைந்த ஒருவர், தன்னையும் தன் கட்சியின் உறுப்பினர்களையும் வதம் செய்து கொண்டவர்களினுடைய கூடாரத்தில் போய் சேர்ந்து கொள்வது என்பது ஒரு நெருடலான விஷயம். இப்படி தன்னுடைய அரசியல் பயணத்தை மாற்றியமைத்த பிறகு தான் வளர காரணமான கட்சியின் மீது கடுமையான விமர்சன கணைகளை தொடுத்து வந்த அவர் திடீரென்று இறந்து போனார். அவர் நந்தன குணத்திலக்க. அவருடைய மரணத்தை பற்றி தான் இன்று பேசுகிறோம். JVP கட்சியின் மிக முக்கிய தூண்களில் ஒருவராக இருந்த நந்தன குணத்திலக்கவின் இறப்பு இன்று ஏன் பேசு பொருளாக மாறியிருக்கிறது என்றால் அவரது மரணத்தில் சந்தேகம் எழுப்பப்பட்டிருக்கிறது. 63 வயதான நந்தன குணத்திலக்க ஸ்ரீ ஜெயவர்தனபுர ஆஸ்பத்திரிக்கு நோய்வாய்ப்பட்ட நிலையில் அனுமதிக்கப்பட்டதாகவும் சிகிச்சை பலனின்றி ராகம வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டதாகவும் அங்கே அவர் உயிரிழந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. ஜனாதிபதி Anura Kumara Dissanayake நந்தன குணத்திலக்கவின் உடலுக்கு இறுதி மரியாதை செலுத்த ஆயத்தமானதாகவும், ஆனால் அவருடைய சகோதரி ஜனாதிபதியை வரவேண்டாம் என்று தடுத்து விட்டதாகவும் சமூக ஊடக செய்திகள் தெரிவிக்கின்றன. இதை அரசு தரப்பு உறுதிப்படுத்தவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஆரம்பத்தில் நந்தன குணத்திலக்கவின் சடலம் தகனம் செய்யப்பட இருந்ததாகவும் ஒரு சில அரசியல்வாதிகளும் சில அமைப்புகளும் தொடர்ச்சியாக சந்தேகம் தெரிவித்து வருவதால் வத்தேகம பொது மைதானத்தில் புதைக்க முடிவு செய்ததாகவும், அப்படி புதைப்பதால் எதிர்கால விசாரணைகளை முன்னெடுக்க இலகுவாக அமையும் என்று நந்தன குணத்திலக்கவின் சகோதரி ஊடகங்களுக்கு தெரிவித்திருந்தார். நந்தன குணத்திலக்கவின் சகோதரியின் வாக்குமூலம் இப்படி பரபரப்பை தந்திருக்கக்கூடிய நிலையில் இறுதி சடங்கு நிகழ்வின் போது Wimal Weerawansa தனக்கும் நந்தன குணத்திலக்கவுக்கும் இடையில் நடந்த வாட்ஸ்அப் உரையாடல்களை எல்லாம் வாசித்து காட்டி 90s கால JVP நாட்களை எல்லாம் நினைவு கூறி இப்போதைய தலைவர்களை எல்லாம் தூற்றிவிட்டு ஓய்ந்தார். மரணிப்பதற்கு சில மாதங்களுக்கு முன்பு நந்தன குணத்திலக்க Wimal Weerawansa, Udaya Gammanpila போன்றோருக்கு தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப் மெசேஜ் வழியாக அழைப்பெடுத்து பேசி தனக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய உயிர் அச்சுறுத்தலை பற்றி எடுத்து கூறியதாக ஒரு கதை இப்போது பரவி கொண்டிருக்கிறது. உதய கம்மன்பிலவும் தன் பங்குக்கு நந்தன குணத்திலக்க தனக்கு உயிராபத்து ஏற்பட்டிருப்பதாக தன்னிடம் பலமுறை கூறியிருப்பதாகவும், தான் நஞ்சூட்டப்பட்டோ அல்லது ஜோடிக்கப்பட்ட வீதி விபத்து மூலமோ கொல்லப்படலாம் என்று அச்சம் தெரிவித்ததாகவும் சொல்கிறார். நந்தன குணத்திலக்கவுக்கு உயிராபத்து இருந்திருந்தால் அவர் CIDயில் ஒரு முறைப்பாட்டை செய்துவிட்டு ஊடகங்களை கூட்டி வெளிப்படுத்தி இருக்கலாம். பொதுவாய் அரசியல்வாதிகள் அதனைத்தான் செய்வார்கள். ஆனால் தனக்கு ஏற்பட்டிருக்கும் அல்லது தான் உணர்ந்ததாக சொல்லும் மரண அச்சுறுத்தல் பற்றி ஏன் விமல் வீரவன்சவிடமும் கம்மன் பிலவிடமும் சொல்ல வேண்டும் என்றுதான் இங்கே புரியவில்லை. நந்தன குணத்திலக்கவுக்கு இத்தனை காலமாய் ஜேவிபியால் இல்லாதிருந்த அச்சுறுத்தலும் ஆபத்துகளும் அவர்கள் பதவிக்கு வந்த பிறகா ஏற்பட வேண்டும் என்பது ஒரு பாமரனுக்கும் தோன்றும் கேள்வி. சரி, நந்தன ஜேவிபிக்கு எதிராக எழுதினார், பேசினார், அதனால் தான் அவர் நெருக்குவாரங்களுக்கு உள்ளானார் என்கிறது வீரவன்ச கம்மன் பில குழுமம். நந்தன இன்று நேற்றல்ல, கடந்த 2006ஆம் ஆண்டு கட்சியால் நீக்கப்பட்ட நாளிலிருந்து ஜேவிபிக்கு எதிராக எழுதியும் பேசியும் வருகிறார். நந்தன குணத்திலக்க கடைசியாக ஒரு ஐக்கிய தேசிய கட்சியின் உறுப்பினராகவே மரணித்தார். தனக்கு ஏற்பட்டிருந்ததாக கூறும் உயிராபத்தை அவர் ரணில் விக்ரமசிங்கவிடம் கூறியதாக அறிய முடியவில்லை. நந்தன குணத்திலக்க ஐக்கிய மக்கள் சக்தியுடனும் உறவை தொடர்ந்திருப்பார். இதை ஹர்ஷ டி சில்வா போன்ற ஒருவரிடம் சொல்ல அவர் வந்து பார்லிமன்றத்தில் சொல்லியிருந்தால் கூட நம்பியிருக்கலாம். ஆனால் போயும் போய் விமல் வீரவன்சவிடமும் கம்மான் பிலவிடமுமா கூற வேண்டும் என்பதுதான் புதிராக இருக்கிறது. டாக்டர் ஷாஃபியின் பலோப்பியன் நாடகம் முதல் கடந்த கால முஸ்லிம் இனவெறுப்பு கோஷங்களில் எல்லாம் பிரதான பங்காற்றிய புகழ்பூத்த இயக்குநர்களான வீரவன்சவினதும் கம்மான் பிலவினதும் புனைவு கதைகள் பற்றி எமக்கு நன்றாகவே தெரியும். மதத்தின் பெயரால், இனத்தின் பெயரால் அரசியல் செய்வது மட்டுமல்ல, பிணத்தில் ஏறி நின்று அரசியல் செய்வது பற்றியும் அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க தேவையில்லை. ஈஸ்டர் குண்டு தாக்குதலின் பின்னர் இவர்கள் எப்படியெல்லாம் அரசியல் செய்தார்கள் என்று எல்லோரையும் விட எமக்கு நன்றாகவே ஞாபகம் இருக்கிறது. விமல் சாவு வீட்டில் இரங்கல் கவிதை வாசிப்பதெல்லாம் பார்ப்போருக்கு நந்தன குணத்திலக்க மீது இருக்கக்கூடிய கொஞ்ச நஞ்ச மரியாதையும் கெடுத்துவிடும். கம்மன் பிளவினுடைய பேச்சுக்கு ஒரு பழைய செப்பு நாணயத்துக்கு இருக்கும் மரியாதை கூட இல்லை. இவர்கள்தான் இன்று நந்தனவின் மரணத்தை முதுகில் தூக்கி திரிகிறார்கள். சரி, அதற்காக வழக்கம் போல இந்த விவகாரத்தை அரசு முழங்காலுக்கு மேலே எடுப்பதில்லை என்று உதாசீனமாக இருக்காமல் பதிலளிக்க வேண்டும். ஏனென்றால் இவர்கள் 2029ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலின் ஒரு முக்கிய வாக்குறுதியாக நந்தன குணத்திலக்கவின் மரணத்துக்கு நீதியை நிலைநாட்டுவோம் என்று கதறி தீர்ப்பார்கள். அது நிச்சயம் நடக்கலாம். நந்தன குணத்திலக்கவின் உடல் புதைக்கப்பட்டிருக்கிறது. மரணத்தில் சந்தேகம் என்று சொன்ன நபர்களை அழைத்து வந்து விசாரணை நடத்திவிட்டு நீதிமன்ற உத்தரவை பெற்று தோண்டி எடுத்து இப்பிரச்சனையை முடிக்க வேண்டும். போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் முதல் கடைசி அறிக்கை வழங்கப்படும் வரை அனைத்து காரியங்களும் நடந்து முடியும் வரை பேராசிரியர்களான வீரவன்சவையும் கம்மன் பிளவையும் கூட வைத்திருக்குமாறு ஆணையிடவும் வேண்டும். இல்லாவிட்டால் நந்தனவின் ஆத்மாவை சாந்தியடைய இந்த இருவரும் விடமாட்டார்கள். நந்தன குணத்திலக்கவினுடைய விவகாரத்தை போல இன்று சூடு பிடித்திருக்கக்கூடிய இன்னும் ஒரு விஷயம்தான் சட்டமா அதிபர் விவகாரம். இலங்கையில் அரசு சார்பில் நியமிக்கப்பட்ட சட்டத்தரணிகள் செயல்படும் நிறுவனம் தான் சட்டமா அதிபர் திணைக்களம். இதன் தலைவராக சட்டமா அதிபர் இருக்கிறார். அரசுக்கு ஆலோசனை வழங்குவது, அரசு சார்பாக வழக்குகளை தொடுத்ததுதான் அவருடைய பிரதானமான பணி.
ஒரு வழக்கை தாம் வாபஸ் வாங்குவதாக சட்டமா அதிபர் சார்பாக ஆஜராகும் சட்டத்தரணி நீதிமன்றத்தில் சொன்னால் அந்த வழக்கு ஒன்றுமில்லாமல் புஸ்வானமாகிவிடும். மிக அண்மையில் கரையோர பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதியப்பட்டிருப்பதால் கசப்ப தேரர் உட்பட 9 பேருக்கு பிணை வழங்க தனக்கு அதிகாரம் இல்லை என்று திருகோணமலை நீதவான் நீதிமன்ற நீதிபதி அறிவித்திருந்தார். அப்போது சட்டமா அதிபர் சார்பாக களமிறங்கிய சட்டத்தரணி கசப்ப தேரர் குழுமத்துக்கு சாதகமாகும் வண்ணம் கரையோர பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் தொடுக்கப்பட்ட வழக்கை வாபஸ் வாங்குவதாக அறிவிக்கப் போக அது பெரும் சர்ச்சையாக வெடித்தது. சமூக ஊடகங்கள் நீதிமன்றத்தில் நடந்ததை ஒரு நொடியில் செய்தியாக்கின. மாலை 2:30 அளவில் மீண்டும் நீதிமன்றம் கூடிய போது சட்டமா அதிபர் திணைக்களம் தம் ஆரம்ப நிலைப்பாட்டிலிருந்து பின்வாங்கியது. எந்த சமரசமும் இன்றி வழக்கை தொடரப்போவதாக அறிவித்தது. இந்த சம்பவம் இனவாதிகளுக்கு மத்தியில் கடுமையான முகச்சுளிப்பை ஏற்படுத்தியிருந்தது. இந்த சம்பவத்தில் மறைகரமாக இருந்த ஊடகவியலாளர்களை குறிவைத்து பலதரப்பட்ட தனிப்பட்ட தாக்குதல்கள் நடத்தப்பட்டன. இன்றைய சட்டமா அதிபர் Parinda Ranasinghe அரசியலமைப்பு அதிகார சபையால் ஜனாதிபதி ரணிலின் காலத்தில் நியமிக்கப்பட்டவர். அதாவது Ranil Wickremesinghe பிரேரித்த சட்டமா அதிபரின் பெயரை அரசியலமைப்பு சபை உறுதி செய்தது. அனுர அரசு உருவான பின்னர் இந்த அரசை உருவாக்குவதில் முன்னின்று உழைத்த முற்போக்காளர்களுக்கு ஆரம்பத்திலிருந்தே சட்டமா அதிபருடன் உரசல்கள் ஏற்பட்டன. சட்டமா அதிபர் திணைக்களம் ஆமையை விட குறைந்த வேகத்தில் இயங்குவதாக ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. இந்த குற்றச்சாட்டில் முழு உண்மை இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சட்டமா அதிபர் திணைக்களத்தில் ஆளணி பற்றாக்குறை நிகழ்கிறது. வழக்குகளினுடைய தாமதத்துக்கு இதுவும் மிக முக்கிய காரணங்களில் ஒன்று என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். மேலும் சட்டமா அதிபர் திணைக்களம் வழக்கு தொடுப்பதில்லை என்று தீர்மானித்த 6 முக்கிய வழக்குகள் சந்திக்கிழுக்கப்பட்டன. இதில் 4 வழக்குகளை மீண்டும் தொடுக்க சட்டமா அதிபர் திணைக்களம் இணங்கியிருந்தது. சட்டமா அதிபர் Parinda Ranasinghe மீது மிக கடுமையான அதிருப்தி ஏற்பட லசந்த விக்ரமதுங்கவின் விவகாரம் காரணமாக ஆனது. சண்டே லீடர் பத்திரிகை ஆசிரியர் லசந்த விக்ரமதுங்கவின் கொலையுடன் சம்பந்தப்பட்ட 3 குற்றவாளிகளுக்கு எதிரான வழக்குகளை வாபஸ் வாங்க போவதாக சட்டமா அதிபர் திணைக்களம் நீதிமன்றத்தில் அறிவித்த போது கொதித்தெழுந்தார்கள் பலர். ஜனாதிபதி Anura Kumara Dissanayake Parinda ரணசிங்கவை அழைத்து விளக்கம் கேட்டிருந்தார். ஆரம்பத்தில் எடுத்த நிலைப்பாட்டிலிருந்து you turn எடுத்தது. மீண்டும் லசந்தவின் கொலையுடன் சம்பந்தப்பட்ட நபர்களுக்கு எதிராக வழக்கு தொடர்ந்தது. அப்போது கருத்து தெரிவித்திருந்த நீதி அமைச்சர் Harshana Nanayakkara எல்லாம் ஓரிரு மாதத்தில் சரியாகிவிடும் என்று சொல்லியிருந்தார். ஆனால் அப்படி எதுவும் நடப்பது போல தெரியவில்லை. ரணில் விக்ரமசிங்கவின் மிக முக்கிய வழக்கு 28ஆம் தேதி நீதிமன்றத்துக்கு வர இருக்கக்கூடிய நிலையில் ரணிலுக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வதா இல்லையா என்ற இரட்டை நிலைப்பாட்டில் சட்டமா அதிபர் திணைக்களம் இருப்பதாகவும், கடந்த காலத்தில் ரணிலுக்கு எதிராக காத்திரமான வாதங்களை முன்வைத்த பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிசுக்கு பதிலாக இன்னொருவரை நியமிக்க சட்டமா அதிபர் தரப்பு தயாராகி வருவதாகவும் பல்வேறுபட்ட செய்திகள் ஊடகங்களில் சுழன்று கொண்டிருக்கின்றன.
இந்த நிலையில் கடந்த 21ஆம் தேதி சட்டமா அதிபருக்கு எதிராக ஒரு ஆர்ப்பாட்டம் சட்டமா அதிபர் திணைக்களத்துக்கு முன்னால் நடந்தது. அதே தினம் சில மணித்தியாலம் கழித்து ஃப்ரீ லாயர்கள் என்று தம்மை தாமே அழைத்துக் கொள்ளும் அமைப்பு சட்டமா அதிபருக்கு ஆதரவாக குரல் கொடுத்து கொண்டு போய் பாரிந்த ரணசிங்கவை சந்தித்தது. இதன் போது பேசிய சட்டமா அதிபர் Parinda Ranasinghe தான் சட்டத்துக்கு மேலே இல்லை என்றும் தனக்கு எதிராக முறைப்பாடு செய்ய விரும்பினால் மேல்முறையீட்டு நீதிமன்றத்திலோ உச்ச நீதிமன்றத்திலோ முறைப்பாடு செய்யுமாறும் அறிவித்தார். ஆனால் இத்தோடு இந்த விவகாரம் முடிவடைவது போல தெரியவில்லை. எதிர்க்கட்சிகள் அரசின் மீது குற்றம் சாட்ட அரசோ தமக்கும் இந்த ஆர்ப்பாட்டத்துக்கும் சம்மந்தம் இல்லை என்கிறது. உண்மையில் ஆர்ப்பாட்டம் செய்தோ வீதியில் கத்தியோ சட்டமா அதிபரை துரத்த முடியாது. ஆனால் சட்டமா அதிபருக்கு எதிராக மட்டுமல்ல, மக்கள் ஆணைக்கு செவிசாய்க்காத எந்த ஒரு அரச நிர்வாகத்தில் இருக்கும் தலைமைக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் செய்யும் உரிமை மக்களுக்கு இருக்கிறது. சட்டமா அதிபருக்கு எதிராக வழக்கு எல்லாம் தொடுக்க போனால் அது முடியும் போது பெரும் கால விரயமும் பண விரயமுமே ஏற்படும். சட்டமா அதிபரை நீக்குவதாக இருந்தால் பாராளுமன்றத்தில் 1/3 பங்கு, அதாவது 75 பேர் ஒப்பமிட்டு சட்டமா அதிபருக்கு எதிரான பொருத்தமான குற்றச்சாட்டுக்களை சுமத்தி சபாநாயகரிடம் ஒப்படைக்க வேண்டும். சபாநாயகர் கடிதத்தை கிழித்தெறிந்தால் அத்தோடு விஷயம் மேலே போகாது. ஆனால் அவர் விசாரிக்க முன்வந்தால் 3 பேர் கொண்ட ஒரு குழுவை நியமிக்க வேண்டும். பிரதம நீதியரசர் தலைமையில் அமையும் இந்த குழுவில் பிரதமர் சார்பாகவும் எதிர்க்கட்சி தலைவர் சார்பாகவும் இரு சட்ட பின்புலம் கொண்டவர்கள் நியமிக்கப்படுவார்கள். இவர்கள் எடுக்கும் முடிவுதான் இறுதியானது. சட்டமா அதிபர் தவறு என்று இவர்கள் முடிவு செய்தால் இறுதி முடிவை ஜனாதிபதி எடுப்பார். இவ்வளவுதான் இந்த செயல்முறை. இன்று BBC சட்டமா அதிபர் விவகாரம் தொடர்பாக நீதி அமைச்சரிடம் கருத்து கேட்டபோது சமூக ஊடகங்களில் இது பற்றி பேசப்படுவதாகவும் சமூக ஊடகங்களில் கூறப்படுபவை உண்மையா பொய்யா என்று தனக்கு தெரியாது என்றும் தான் இது தொடர்பாக கருத்து தெரிவிக்க விரும்பவில்லை என்றும் கேபினட்டில் இது பற்றி எதுவும் பேசப்படவில்லை என்றும் சொன்னார் Harshana Nanayakkara. எப்போதும் சமூக வலைதளங்களில் ஆக்டிவாக இருக்கும் Harshana Nanayakkara தனக்கு எதுவும் தெரியாது என்பது ஒரு மலுமலுப்பான பதில் என்கிறார்கள் சமூக ஊடக வாசிகள். உண்மையில் இது கோழியிலிருந்து முட்டை வந்ததா அல்லது முட்டையிலிருந்து கோழி வந்ததா என்ற கேள்வி அல்ல, மிகச் சரளமான கேள்வி. ஆனால் அமைச்சர் சரியான பதிலை வழங்கவில்லை. இதற்கான காரணமும் தெரியவில்லை. இந்த மாதம் 28ஆம் தேதி மிக முக்கியமான தினம். சட்டமா அதிபர் திணைக்களம் ரணிலின் வழக்கு தொடர்பில் எடுக்கப் போகும் நிலைப்பாடுதான் இந்த அரசின் எதிர்கால போக்கை தீர்மானிக்கப் போகிறது. மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி.